வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இந்த இரண்டும் தன்னுடைய இரண்டு கண்கள் என வைத்திருக்கக்கூடிய விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு யாரால் வெற்றி கிடைக்கும், எப்பொழுது வெற்றி கிடைக்கும், எந்த துறையில் எந்த விஷயத்தில் வெற்றி கிடைக்கும், எந்த வயதில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றத பத்தியும், எந்த காரியத்தில் தோல்வி, யாரால் தோல்வி ஏற்படும், எந்த வயதில் என்ன திசை நடக்கின்ற பொழுது தோல்வி ஏற்படும் அப்படின்றத பத்தியும் இன்றைய பதிவில் பார்க்க போறோம். ஸோ பதிவு ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய சேனல்ல விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, கால புருஷ தத்துவப்படி மேச ராசியிலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது 8ஆம் வீடாக வருவதுதான் விருச்சகம். இந்த 8 என்பதே யுத்தத்தை குறிப்பதுதான். ஆன்மீகம், சேவை, மருத்துவம், மற்றவர்களுக்கு தோள் கொடுத்து காப்பாற்றுவது இது என இதெல்லாம் உங்களுடைய இயல்பான குணங்கள். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு நிச்சயம் விடாமுயற்சி, வைராக்கியம் அதிகமாகவே இருக்கும். சரி, உங்களை பொறுத்தவரை எந்த ஒரு காரியத்தில் வெற்றி கிடைக்கும், யார் மூலமாக கிடைக்கும்? உங்களுடைய ராசிநாதன் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் மகரத்தில் உச்சமடைகிறார். அப்போ மகர ராசியிலோ அல்லது மகர லக்னத்திலோ பிறந்தவர்கள் உங்களோடு சொந்த பந்தமாகவோ நட்பாகவோ அல்லது வேறு எந்த உறவாக அமைந்தாலும் அவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பது உறுதி. முக்கியமான தருணத்தில் அவருடைய உதவியும் தோள் கொடுத்து காப்பாற்றுவார் அவர்கள் உங்களுக்கு இருப்பார்கள். மேலும் நிச்சயமான முறையில் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மையும் வெற்றியும் சில காரியத்தில் கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறை, தகவல் தொடர்பு துறை, IT field, காவல்துறை, இராணுவம் மற்றும் மருத்துவம், EB line போன்ற துறைகளில் காலடி நீங்கள் தடம் பதித்தால் நிச்சயம் வெற்றி மேல் வெற்றி காண்பீர்கள். தொழில் என்று எடுத்துக்கொண்டால் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான வியாபாரம், டிராவல்ஸ் வைத்து நடத்துகிறவர்களுக்கு, கொரியர் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு மிகுந்த ஒரு யோகம் உண்டு. அதேபோல் முக்கியமாக கட்டுமான தொழில்துறைகள் மற்றும் எலக்ட்ரானிக்கல் தொழில்துறைகள் மிகப்பெரிய வெற்றியும் லாபத்தையும் கொடுக்கும். ஸோ அதிலெல்லாம் தைரியமா நீங்க காலடி தடம் பதிக்கலாம். அதில் தாராளமாக நீங்கள் உள் நுழையலாம். குறிப்பிட்டு சனி திசையோ அல்லது சனி புத்தியோ நடக்கின்ற காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது உறுதி. அந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தால் அதில் 100% உங்களுடைய முயற்சியில எஃபர்ட்டை போடுங்க, நிச்சயம் வெற்றி உண்டு. அதே செவ்வாய்வான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 9ஆம் வீடான கடகத்தில் நீசமடைந்து விடுகிறார். ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது கடக ராசியிலோ கடக லக்னத்திலோ பிறந்தவர்கள் உங்களோடு இருக்கின்ற பொழுது தெரிந்தோ தெரியாமலோ உங்களுடைய தோல்விக்கு அவர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ காரணமாக இருந்து விடுவார்கள். ஸோ அந்த பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை உங்களுக்கு. மேலும் வெளிநாடு யோகம், கடல் கடந்து செல்வது, சில பெண்களை நம்பி பொருள் இழப்பு, நஷ்டம் ஏற்படுவது, தோல்வி ஏற்படுவது, இதற்கெல்லாம் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். தாய் மற்றும் தாய் வழி உறவுகளால் சில தோல்விகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மற்றும் தேவையில்லாத கலைத்துறையில் சாதிக்கக்கூடிய அந்த முயற்சியில் ஈடுபடுவது மற்றும் நேர கால தாமதம். இதற்கு மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது தொழில் விஷயத்தை அடிக்கடி மாற்றுவது, வேலை விஷயத்தை அடிக்கடி மாற்றுவது உங்களுக்கு மிகப்பெரிய தோல்வியை கொடுக்கும். நிரந்தரமான ஒரு தொழில், நிலையாக ஒரு நிரந்தரமாக ஒரு வேலையை தொழிலை பார்ப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. ஸோ மேலும் சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கின்ற பொழுது சில காரியங்களில் தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமே. ஸோ சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்தால் கொஞ்சம் காரியங்களில் நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய காரியங்களில் கூடுதல் கவனம், அக்கறை தேவை. ஸோ மற்றபடி நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். இதில் வெற்றிகள் கிடைக்கும் வயதுகள் என்று எடுத்துக்கொண்டால் விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு 18 வயது மற்றும் 27 வயது மற்றும் 36 வயது காலகட்டங்களில் வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். அதே தோல்விகள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது நிச்சயமான முறையில் ஒரு 20 வயது காலகட்டங்கள் மற்றும் 29 வயது காலகட்டங்கள் மற்றும் 37 வயது காலகட்டங்களில் தோல்விகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அந்த வயது காலகட்டங்களில் கூடுதல் கவனத்தில் இருக்கணும். வெற்றிகள் ஏற்படணும், தோல்விகள் ஏற்படக்கூடாது, கஷ்ட நஷ்டங்கள் வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா விருச்சிக ராசியில பிறந்த நீங்க சமூக சேவை தொண்டு மற்றும் கோயில் குளங்களில் இருக்கக்கூடிய உழவார பணிகளில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது. மேலும் இரத்த தானம் அடிக்கடி செய்வது மிகப்பெரிய ஒரு யோகத்தை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முருகப்பெருமானுடைய வழிபாடு பல காரியங்கள் உங்களுக்கு வெற்றி வாகை சூட வைக்கும். சொந்த ஒரு வழிபாடு தவறாமல் நீங்க பண்ணிக்கங்க. இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.